கல்யாணமான புது மணப்பெண் தனியாக பயணம் செய்யலாமா? இது சமுதாயத்திலும் குடும்பத்திலும் பெரும்பாலான தருணங்களில் எழும் ஒரு கேள்வி. இதற்கு பதில் சொல்லும் போது நாம் மூன்று கோணங்களில் யோசிக்கணும். ஒன்று, பாதுகாப்பு என்ற அடிப்படையில் தனியாக பயணிப்பது யாருக்குமே சமபாத்தியமான விஷயம். ஆனால் ஒரு புது மணப்பெண் என்றாலே சமூகத்தின் பார்வை, பாதுகாப்பு சூழ்நிலை, அவளுடைய அனுபவம் மற்றும் பயண இடம் எல்லாம் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்பட வேண்டியவை. சிறிய நகரம், கிராமப்புற பகுதிகளில், இன்னும் சில இடங்களில் பெண்கள் தனியாக பயணிப்பது கொஞ்சம் சிக்கலாகிருக்கலாம். ஆனால் பாதுகாப்பான இடம், நல்ல போக்குவரத்து வசதிகள், தங்கும் இடத்தின் நம்பகத்தன்மை இருந்தால் அந்த பயணத்தை நிச்சயமாக நம்பிக்கையோடு செய்யலாம். இரண்டு, புது கல்யாணமான பிறகு பெண்கள் தனியாக வெளியே போகக்கூடாது என்றது ஒரு பழைய சமுதாய நம்பிக்கை. அவள் புது மனைவி, வீட்டுக்குள்ள இருக்கணும். அவளுக்கு கணவர் இருக்கிறார், அவர் இல்லாம ஏன் போனா? இப்படி சமூகத்தின் பார்வை இன்னும் சில இடங்களில் ஆணையாய் இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்றைய தலைமுறையில் இது மாறிக்கொண்டிருக்கு. பெண்கள் கல்வியறிவும் தொழில் வழியிலும் முன்னேறுகிறார்கள். அவர்கள் தனிப்பட்டதொரு மனிதராக பார்க்கப்பட வேண்டும். திருமணப் பெண்கள் என்றாலே கட்டுப்பாடுகள் ஏன்? மூன்று, தனிமையில் பயணம் செய்வது என்பது தன்னம்பிக்கையை கட்டியெழுப்பும் ஒரு பயணம். தனியாக ஒரு பேருந்தில் ஏறுவது, ஒரு புதிய இடத்துக்கு சென்று வேலை பார்த்து திரும்புவது, ஒரு நாள் ஹாலிடே போவது, இது எல்லாமே ஒரு பெண்ணின் சொந்தமான வாழ்க்கையை திரும்ப பார்க்க வைக்கும். திருமணம் என்பது ஒரு உறவு. ஆனால் தனிமனிதராக ஒரு பெண்ணின் வளர்ச்சியை அது கட்டுப்படுத்தக்கூடாது. புது மணப்பெண் தனியாக பயணம் செய்யலாமா? ஆம், செய்யலாம். பாதுகாப்பான சூழல், நம்பகமான திட்டமிடல் மற்றும் குடும்ப ஆதரவு இருந்தால் ஒரு பெண் தன் தனிப்பட்ட பயணத்தை அனுபவிக்கலாம். அது ஒரு ரிலாக்ஸ் டிரிப் இருக்கலாம் அல்லது ஒரு வேலை தொடர்பான பயணமாகிருக்கலாம். அவளது அடையாளம் மனைவி என்பது மட்டுமல்ல, ஒரு தனிப்பட்ட மனிதர் என்ற அடையாளத்தையும் நாம் மதிக்க வேண்டும்.